அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆபேலுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிப்பதற்கு என்ன காரணம்? ஏன் அதை ஏற்றுக்கொண்டார்? அது மேன்மையான பலி என்று பார்த்தோம். ஆனால் அதற்கு உள்ளே ஒரு ரகசியம் இருக்கிறது. ஆபேல் என்கிற பெயருக்கு பிரெத் என்கிற அர்த்தம் உண்டு, இல்லாவிட்டால் வேப்பர், அதாவது ஆவி என்கிற அர்த்தம் உண்டு. நீங்கள் நன்றாய் கவனித்து பாருங்கள். ஆபேலுடைய தகப்பனாகிய ஆதாம் மண்ணினாலே உருவாக்கப்பட்டவனாக இருந்து கர்த்தருடைய சுவாசத்தை அவன் நாதி நாசியிலே ஊதப்பட்டவனாக அவன் ஜீவாத்மா உள்ள மனிதனானான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப ஆபேல் என்றால் ஆவி என்று அர்த்தம், இல்லாவிட்டால் அந்த சுவாச காற்று என்று அர்த்தம். எனவே இவன் கர்த்தரோடு இசைந்திருந்து கர்த்தருடைய இருதயத்தை அவன் அறிந்திருந்தான். கர்த்தருக்கு எது பிடிக்கும், கர்த்தர் எவைகளை ஏற்றுக்கொள்ளுவார் என்பதை அவன் அறிந்திருந்து அதை கர்த்தருக்காக அவன் காணிக்கைகளாக கொண்டு வந்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய இருதயத்தில் இருந்தது எது தெரியுமா? யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் அதிலே இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், நீங்கள் கவனமாய் கேளுங்கள். இஸ்ரவேல் புத்திரருக்குள் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் கற்பந்திறந்து பிறக்கிற முதற்பேர் அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து, அது என்னுடையது என்றார். கவனியுங்கள், இஸ்ரவேல் அனைத்திலும் கற்பந்திறந்து பிறக்கிற மனிதர்களானாலும் சரி, மனிதர்களுக்குள் கற்பந்திறந்து பிறக்கிற முதற்பேர், மிருக ஜீவன்களுக்குள் கற்பம் திறந்து பிறக்கிற முதற்பேர், அதாவது முதலாவது பிறக்கிற பிள்ளை, முதலாவது போடப்படுகிற குட்டி, முதலாவது விளைகிற விளைச்சல், அவைகளெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை நீ பரிசுத்தப்படுத்து, அவைகளெல்லாம் என்னுடையது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை ஆபேல் அறிந்திருந்தான். தேவனுடைய இருதயத்திற்குள் இருந்த இந்த ரகசியமானது மோசேயினுடைய காலத்தில் தான் நியாயப்பிரமாணமாக வெளிப்பட்டது. அது வரைக்கும் அது அவருடைய இருதயத்தில் இருந்தது. இவன் ஆவியாய் இருந்தபடியினாலே, ஆவி என்கிற பெயரை உடையவனாய் இருந்தபடியினாலே, சுவாசம் என்கிற பெயரை உடையவனாய் இருந்தபடியினாலே, கர்த்தரோடு இசைந்திருந்தபடியினாலே, கர்த்தருடைய இருதயத்தில் உள்ளவைகளை அவன் அறிந்து தேவனுக்கு எவைகள் பிரியம் என்று சொல்லி அவன் கர்த்தருக்கு விருப்பமானதை, கர்த்தரால் எவைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதை அறிந்து கர்த்தருக்கு பிரியமானதை அவன் கர்த்தருக்காக காணிக்கையாக கொண்டு வந்தான். கர்த்தருடைய பார்வையில் அது விலையேற பெற்றதாக இருந்தது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீங்கள் செலுத்துகிற காணிக்கைகள் தேவனுக்கு பிரியம்தானா? கர்த்தருக்கு விருப்பமானதை நீங்கள் கர்த்தருக்கென்று செலுத்துகிறீர்களா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். நீங்கள் கொடுக்கிற காணிக்கை சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, அந்த காணிக்கையை கர்த்தருக்கு கொடுப்பதற்கு முன்பு இந்த காணிக்கை கர்த்தருக்கு விருப்பமானது தானா, இது கர்த்தருக்கு உகந்தது தானா? இது கர்த்தருக்கு ஏற்றது தானா? கர்த்தர் இதன் மேல் பிரியமாயிருப்பாரா என்பதை யோசித்து பார்த்து, ஆராய்ந்து பார்த்து, அதற்கு பின்பு பயபக்தியோடு கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு போய் நாம் வைப்போம் என்றால், கர்த்தருக்காக அவைகளை அர்ப்பணிப்போம் என்றால், நிச்சயமாகவே தேவன் நம்முடைய காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறார்.